மார்த்தாண்டம் அருகே குளத்துக்குள் ஆட்டோ பாய்ந்து டிரைவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே கரவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு, வயது நாற்பத்தைந்து. இவர் அந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டி வந்தார். நேற்று முன்தினம் மாலையில் பாபு வீட்டுக்கு செல்வதற்காக சென்னித்தோட்டத்தில் இருந்து கரவிளாகம் நோக்கி ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆட்டோ வண்ணான் குளத்தின் கரையோரம் சென்றபோது எதிரே அரசு பஸ் ஒன்று வந்துள்ளது. இதனால் பாபு பஸ்ஸிற்கு வழிவிடுவதற்காக ஆட்டோவை குளத்தின் கரையோரம் ஒதுக்கியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஆட்டோ நிலைதடுமாறி குளத்துக்குள் பாய்ந்தது. அந்த நேரத்தில் அங்கு பலத்த மழை பெய்து கொண்டிருந்ததால் மக்கள் நடமாட்டம் இல்லாதிருந்தது. இதனால் ஆட்டோ குளத்துக்குள் பாய்ந்ததை யாரும் கவனிக்கவில்லை. இதற்கிடையே குளத்துக்குள் பாய்ந்த ஆட்டோ தண்ணீரில் மூழ்கத் தொடங்கியது. பின்னர் சிறிது நேரம் கழிந்து அந்த வழியாக சென்ற மக்கள் குளத்துக்குள் ஆட்டோவின் மேல்பகுதி மட்டும் வெளியே தெரிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அக்கம் பக்கத்தினர் அங்கு கூடி ஆட்டோவை கயிற்றை கட்டி மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் ஆட்டோவை குளத்திலிருந்து மீட்டனர். அப்போது ஆட்டோவுக்குள் பாபு இறந்த நிலையில் காணப்பட்டார். இது பற்றி தகவல் அறிந்த மார்த்தாண்டம் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து பாபுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த பாபுவுக்கு ஜெமிலா என்ற மனைவியும் தீபக், சுகான் என இரண்டு மகன்களும் உள்ளனர்.